Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ பாஜக கூட்டணி அமித்ஷா வந்து போனதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை சொல்லிட்டே இருக்கிறாங்க. கூட்டணி ஆட்சி, கூட்டணி கட்சிகளின் ஆட்சி, இல்லை இல்லை அதிமுக தலைமையிலான ஆட்சி, இல்லை இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, இப்படி பல்வேறு பேர்களை சொல்கிறாங்க. nainar nagenthran ஒரு மாதிரி சொல்கிறாரு, இபிஎஸ் அவங்க தரப்பு வேற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலையில் annamalai திடீர்னு பாஜக ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நான் பாஜக ஆட்சியை தான் விரும்புவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி யார் சொல்றதை வந்து உண்மையிலே டெல்லியோட திட்டமாக இருக்குது? நயினார் நாகேந்திரனா, அண்ணாமலையா, யாருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை டெல்லியோட திட்டமாக இருக்குது? எப்படி நம்ம இதை எடுத்துக்கிறது?
அதாவது அமெரிக்கா பற்றி ஒரு ப்ரோவர்ப் சொல்லுவாங்க. இஸ்ரேல் வந்து அமெரிக்காவுடைய கொடூரமான முகம். அதே சமயத்தில் நார்வே வந்து அமெரிக்காவுடைய மென்மையான முகம். அப்படி இப்போ annamalai வந்து பாஜகவின் கொடூரமான ரா முகம், ரைட்டுங்களா? நயினார் வந்து பாஜகவின் சாஃப்டான முகம், ரைட்டுங்களா? இந்த ராவா தண்ணி ஊற்றாத இந்த சரக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லா யாராலையும் டைஜஸ்ட் பண்ணவே முடியல இந்த சரக்கு. அதனால இதை தூக்கி ஓரமாக ஷெல்ஃபில் வச்சுட்டாங்க. தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி மெல் மெண்டு பண்ண திராவிட மாப்பிள்ளை நயினாரை வந்து முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. ஆக்சுவலாக ஃபைட் என்னன்னா, bjp வந்து annamalai எடுத்த முன்னெடுப்பை வந்து மீற விரும்பலை,
அந்த கான்செப்ட், அந்த ஸ்டைல் அப்படியே இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க.
அந்த ஸ்டைல் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஸ்டைலோட விஷயம் என்னன்னா, ஒரு பதினோரு சதவீதத்துக்கு அதிகமான வாக்குகள் பாஜக, பாமக,
தேமுதிக
தேமுதிக வரல இப்போ போன பார்லிமெண்ட் தேர்தல்.
ம் ம் ஆ பாருங்க,
பாஜக, பாமக, கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம், இவங்க எல்லாரும் சேர்ந்து, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், இவங்கெல்லாம் சேர்ந்து வாங்கின ஓட்டு தான் அது. அந்த பதினோரு சதவீதத்துக்கும் அதிகமான ஓட்டு. இந்த ஓட்டு எல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் இப்போ நீங்கள் ஒரு அணியாக ஃபார்ம் பண்ணீங்கன்னா, பாமக, பாஜக இந்த அணிகள் எல்லாமே சேர்த்து ஒரு அணியாக ஃபார்ம் பண்ணிங்கன்னா, கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம் எல்லாரையுமே ஒரு அணியாக திரட்டினீங்கன்னா எப்படியும் ஒரு நூறு சீட்டு வரும்.
சட்டமன்ற தேர்தலில். அப்போது இந்த இவங்க வந்து ஒரு அணியாக நூறுக்கு மேலே ஒரு சீட்டை வச்சுக்கிட்டு இவங்க ஒரு அணி, இவங்க அதிமுக கூட்டணி. அதிமுக கூட்டணியில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேமுதிக, அதிமுக, இன்னும் இதர கட்சிகள் எல்லாமே சேர்த்து அவங்க கூட்டணி அப்படின்னா. அப்போது ஒரு சைடில் வந்து நான் ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன், சசிகலாவை சேர்க்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி. அப்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, சசிகலா ஓபிஎஸ் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு ஒரு அணியை உருவாக்குவாங்க. யார்? பாஜக. இந்த ரெண்டு அணிக்கும் இடையே கூட்டணி அப்படின்றது தான் பாஜகவுடைய கான்செப்ட். எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, நான் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழக தலைவர், ரைட்டா? நீ யார் கூட்டணி பேசணும்னாலும் என்கிட்ட தான் வந்து பேசணும். அதனால தான் இந்த பாமக சண்டையில கூட எடப்பாடி ராமதாஸை பேக் பண்றார்.
ம். அப்படியா? ராமதாஸ் பக்கம்.
ராமதாஸை பேக் பண்றார். ராமதாஸும் நீங்க பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி நல்ல கூட்டணி அப்படின்றார். பாஜகவை வந்து அவர் விமர்சிக்கிறார். பாரத் மாதா கி ஜேன்னு எங்கள் வீட்டில் வந்து கத்துனானுங்க.
ஆமா, பாஜக விமர்சிக்கிறாரு. ஆமா.
பாஜகவை விமர்சிக்கிறார், அதிமுகவை ஆதரிக்கிறார். ரைட்டுங்களா? ஏன்னா ஏற்கனவே அவர் அதிமுக கூட்டணிக்கு போகணுன்னா போன பார்லிமெண்ட் தேர்தலில் விரும்புகிறாரு. அன்புமணி வந்து பாஜக கூட்டணி கொண்டு போறாரு. இப்போ பாஜக கூட்டணியில இருந்துகிட்டு பாஜக கூட்டணி முகாந்திரமாக சீட்டு பெறுவதுதான் அன்புமணியுடைய நோக்கம். பாமக முகாம அதிமுக முகமாக இருந்து அதிமுகல பேரம் பேசி அதிமுக வழியா சீட்டு பெற்றாதான் எதிர்கால மாநில அரசியலுக்கு உகந்ததாக இருக்குன்றது ராமதாஸோட நிலை. அவர் பாஜக நிலை, இவர் வந்து அதிமுக நிலை. இதான் ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் ஃபைட்டே இதுதான். புரியுதுங்களா? இதுதான் நிலவரம். போன தடவை அதிமுக கொடுத்த பணத்தெல்லாம் வந்து அவர் வயிற்று எடுத்துக்கிட்டு போயிட்டாரு. வடிவேல் ராவணன் வடிவேல் ராவணன் வந்து ராமதாஸ் கிட்ட இருந்தார். அவருக்கு காசு எதுவும் கொடுக்கல. இங்கே வந்தோடனே இருபது லட்ச ரூபா கொடுத்தாரு.
ஓ, அப்படியே இருபது லட்சம் கொடுத்துருக்காரா?
கொடுத்த உடனே ஒரு அவர் ஒரு குவாலிஸ் கார்லாம் வாங்கி அன்புமணிக்கிட்டே செட்டில் ஆகிட்டார். ராமதாஸ் வந்து அவர் கட்சியை விட்டு எடுத்துட்டார் எடுத்துட்டார். இந்த மாதிரி இதுதான் இந்த ரெண்டு பேர் ஃபைட்டு. நீங்கள் எந்த ஃபைட்டை எடுத்துக்கிட்டாலும் இப்போது டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த விஷயங்கள் எல்லாமே அப்படிலாம் வரும்பொழுது பாஜக ஒரு முப்பது சீட்டு இருபத்தஞ்சி சீட்டுக்குள்ளே கொண்டு அவங்க அவங்களுடைய டிமாண்ட் என்பது இருக்கும். அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, ரெண்டு இலைக்கு ஒரு சீட்டு, ஒரு தாமரை, ரெண்டு இலை ஒரு தாமரை,
ம் ம் ஓ, இதான் ஈஸ்ட் கணக்கு.
இதுதான் கணக்கு அவங்களுது. நீங்கள் ஒரு நூற்றி முப்பது சீட் நின்னீங்கன்னா எழுபது சீட் வந்து bjp க்கு வரணும் அப்படின்றது அவங்களுடைய கணக்கு.
ம்
அப்போ நீங்கள் நூற்றி முப்பது சீட் நின்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு எவ்வளோ சீட்டுன்றது பிரச்சனை.
எழுபது சீட்டு பாஜக கொடுத்தாலே தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அப்செட் ஆயிடுவானே. அந்த கூட்டணி, அந்த அலைன்ஸ் மேல ஒரு நம்பகத்தன்மை, இது ஒரு வின்னிங் ஜெயிக்கக்கூடிய கூட்டணிங்கிற பேர் போயிருமே.
எழுபது சீட் கொடுத்தா எழுபது சீட் ஈஸியாக டிஎம்கே ஜெயிச்சு
அதான் சொன்னேன், அப்ப டிஎம்கே கணக்கே எழுபத்தி ஒண்ணுல தான் ஆரம்பிக்கும்.
எழுபத்தொன்னுல தான் அந்த இது இவங்களுடைய நெகோசியேஷன்.
ஆமா, இவங்களோட இது அதான் அதான்.
ஸோ இவங்க வந்து இப்படி ஓவர்லேப் பண்ணுறாங்க. அப்போது இந்த ஓவர்லேப் பண்ணுறதோட ரெப்ரசன்டேட்டிவ் தான் annamalai.
ம் ம் ஓகே ஓகே. அப்போ annamalai தெரிஞ்சு தான் பேசுறாரு எல்லாம்.
தெரிஞ்சுதான் மிஸ். ஏன் ஒருத்தர் கூட கண்டிக்கல?
ஆ இல்லை, தமிழிசை தம்பி annamalaiயின் கருத்து அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சொந்த கருத்துன்னு வானதி கூட சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா. ஆ
annamalaiயின் சொந்த கருத்து, ரைட்.
ம்
ஆனால் நல்ல கருத்தா கெட்ட கருத்தான்னு இல்லைல்ல, அது ஒரு தவறான கருத்துன்னு வரலல்ல, சொந்த கருத்து அவ்வளோதானே.
ம் இப்படி பேசக்கூடாதுன்னா சொல்லலை.
பேசக்கூடாதுன்னு சொன்னாங்களா? இல்லை ம தேசிய மேலிடத்துலேருந்து கூப்பிட்டு இப்படிலாம் நீ பேசக்கூடாது, பா நான் பாஜக கூட்டணின்னு தான் சொல்லுவேன், நீங்கள் வந்து நான் வந்து அதிமுக கூட்டணிலாம் சொல்ல மாட்டேன், கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லுவேன். ஆனால் அதிமுக கொந்தளிக்குது. சி வி சண்முகம் பயங்கரமாக பேசுகிறாரு, annamalai எதிர்த்து பேசுகிறார். டிவி விவாதங்களில் வரக்கூடியவங்க எல்லாருமே என்ன பேசுகிறாரு அவர், என்ன தெரியும் அவருக்கு, அவர் என்ன பிடிக்கிட்டாரு, அவர் வந்து கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க, கட்சியில் பதவியிலேருந்து எடுத்துட்டாங்கன்னா பேசுகிறவனெல்லாம் பார்த்தீங்கன்னா annamalai பதவியில் இருக்கும்போது உட்காந்து ஜிங்சா கட்சவன் தான் பேசுகிறவன் எல்லாரும். அப்போவெல்லாம் நம்மலாம் எங்களை மாதிரி ஆட்கள்லாம் annamalaiக்கு எதிராக வந்து கச்சை கட்டி நிற்கும்போது இவங்கெல்லாம் ஆதரிச்சவன் தான் இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கான்னு வைங்களேன். அதிமுக வந்து மிக கடுமையாக annamalaiயை எதிர்க்கிறது. ஏன்னா annamalai வந்து இவ்வளோ பெரிய வெயிட்டை அதிமுக மேலே போட நினைக்கிறார். அதிமுக அதை தாங்காத, அதை எதிர்த்து அதிமுக ஃபைட் பண்ணுது. அதனால தான் கூட்டணி ஆட்சி இல்லை. இப்படி ஓவர்லேப் பண்ணி வந்தால் என்ன வரும்? கட்டாயம் கூட்டணி ஆட்சி வரும், ரைட்டா? விஜய் அலையன்ஸ்க்கு வந்தாலும் என்ன வரும்? சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சீட்டு எண்ணிக்கையில் வந்து கூட்டணி ஆட்சிக்கு தான் கொண்டு போகும்.
ஆமா, விஜய் சேர்த்தாங்கன்னா சீட்டு பிரிக்கும் போதே அப்படி ஒரு கான்செப்ட் தானே வந்துடும்.
கூட்டணி ஆட்சின்னு தான் வரும், கான்செப்ட் தான் வரும்.
ம் ம் ம்
ஸோ அதெல்லாமே வந்து இல்லாமல் கொண்டு போகணுன்றது இவரோட விஷயம். இவரை பொறுத்த வரைக்கும், எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் இருக்கக்கூடாது, சசிகலா இருக்கக்கூடாது, ரைட்டா?
இப்போ அதில் இன்னும் உறுதியா இருக்காரா?
ஆ உறுதியாக இருக்கார்.
ஆ
நீங்கள் எப்படி ஒன்று அகாமடேட் பண்ணிக்கோங்க, எப்படி அகாமடேட் பண்ணிக்கிறீங்களா?
கட்சியில் இது பண்ணாதீங்க.
ஆ எடப்பாடியுடைய பிரச்சனை என்னன்னா, ஓபிஎஸும் சசிகலாவும் போச்சு, முக்குலத்தோர் ஓட்டு போச்சு, தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் ஓட்டு சுத்தமாக போச்சு. ராமதாசும் அன்புமணியும் அடிதடி, வன்னியர் ஓட்டு போச்சு.
ம் ம்.
ரைட்டா? தேமுதிக அடிதடி, தேமுதிக கிட்ட இருக்க ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டும் தேராது. ரைட்டா? எத்தனை பிரச்சனை தான் அவர் சமாளிப்பார். நேற்று வந்த பூவை ஜெகன்மூர்த்தி வரைக்கும் பிரச்சனை தான், ஏபிஎல்எஃப் அதுவும் பிரச்சனை தான்.
ம் ம். ம் ம்.
ஸோ இவ்வளோ ஒரே குழப்பமான சூழ்நிலையில தான் இருக்குது.
ம்.
இதுக்கு நடுவில் ஆறுதலாக இருக்கிறது வந்து nainar nagenthran வந்து அப்பப்போ எடப்பாடி தலைமையில் தான் கூட்டணி, எடப்பாடி தலைமையில் தான் கூட்டணின்னு அவர் சொல்கிறதா மனசுக்கு தடவுற மாதிரி இதுதான் இருக்குது.
ஏடிஎம்கே கொஞ்சம் ஆ. ம்.
இன்னொன்று, bjp ஓட்டு ஒரு மூணு சதவீதம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த மூணு சதவீத ஓட்டில் மேஜர் கே கேடர் பேஸ் வந்து annamalai கிட்ட இருக்குன்னு நம்ப நம்பப்படுது.
annamalai annamalai ஆதரவாளர்களாக இருக்காங்க.
annamalai ஆதரவாளர் எவனும் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட மாட்டான்.
அப்பா, அப்போ அலைன்ஸ் ஜெல்லே ஆகாதே. அப்போ நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா
ஜெல்லே ஆகலை, டோட்டலாக அடியில் தான் இருக்குது.
டோட்டல் அடி. அப்போ ம். இப்போ annamalai யே இந்த ஏடிஎம்கே bjp அலைன்ஸை தோக்கடிக்க முழு மூச்சா செயல்படுவார்.
முழு மூச்சா செயல்படுவார்.
ஆ,
இதுக்கு வந்து இந்த பஞ்சாயத்துக்கு யார் தீர்வு சொல்றது?
ஆ, ஆ.
அமித்ஷா தான் சொல்லணும். அவருக்கு இருக்கு உலக பிரச்சனை தலையில இருக்கு.
இது இது அவருக்கு ஒரு மேட்ரு கிடையாது.
இது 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 ஒரு மேட்ரே கிடையாது.
இது தமிழ்நாட்டில் ஜெயிக்கவும் மாட்டோம், ஒன்றும் செய்ய மாட்டோம், இதில் இவங்க ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்து வேற அப்படின்னு.
உழக்குல என்னடா கிழக்கு மேற்கு போட அவர்கிட்ட அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் அதிகம்.
ம் ம் ம்.
இதை வந்து யார் திருத்துறது, யார் வந்து இதை கரெக்ட் பண்ணுறது? ஒன்று பார்த்தீங்களா, bjp ஏடிஎம்கே ஜாயிண்டான கூட்டணி போராட்டம், கூட்டணி கூட்டம், தலைவர்கள் சந்திப்பு, ஆஹா எதுவும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
எதுவுமே ஒரு ம்
எடப்பாடி வந்து கூட்டணி தலைவர்னு சொல்கிறாங்க. அவர் எல்லா கட்சி தலைவரையும் ஒரு ரவுண்ட் போய் பார்த்தாரா? ஜான் பாண்டியனை பார்த்தாரா? கிருஷ்ணசாமியை பார்த்தாரா? அன்புமணியை பார்த்தாரா? இல்லை ராமதாஸ் பஞ்சாயத்துக்குள்ளே அவர் போனாரா?
ம் ம் ம்.
தேமுதிகவை போய் பார்த்தாரா?
ம்.
எதுவுமே கிடையாது. ஒன்றுமே நடக்கலாங்க, எந்த ஏற்பாடும் இல்லை, மெக்கானிசமும் இல்லை.
ம்.
காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடுறேன்னாங்க, காமன் மினிமம் ப்ரோக்ராம் வந்துச்சா? குறைந்தபட்ச செயல் திட்டம்னா அதான் காமன் மினிமம், அது கிடையாது. ரைட்டா? எதுவுமே கிடையாது. ஆட்சியில் பங்கு தரேன்னு சொன்னாங்களா? நாங்கள் ஜெயிச்ச ஆட்சியில் பங்குன்னு ஆட்சியில் பங்கு இல்லவே இல்லைன்ட்டாங்க. வெறும் ஏடிஎம்கே தான் ஜெயிக்குன்றாங்க. அப்போது எப்படி இந்த கூட்டணி ஜெல்லாகும்? பிஜேபிக்காரன் ஓட்டு போட மாட்டான், annamalaiக்கு ஆதரவாளர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, போட மாட்டாங்க.
ஏடிஎம்கே ஓட்டு போட மாட்டாங்க. ஆ.
அன்புமணி ஆதரவு
annamalai ஃபேஸை காமிச்சா ஏடிஎம்கே காரன் bjp ஓட்டு போட மாட்டாங்க.
ஓட்டு போட மாட்டான்.
ஆ ஆ.
bjpக்கு ஏடிஎம்காரமும் ஓட்டு போட மாட்டான். ஏடிஎம்கே ஓட்டு bjpக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, bjp ஓட்டு ஏடிஎம்கேக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ஒன் இயர் ஓட்டு டாக்டர் ராமதாஸ் முரசின்னா ஒன் இயர் ஓட்டு உழவே விழாது, உழவே விழாது.
அன்புமணிக்கு விழாது. அது என்ன இருந்தாலும் இமேஜ் ராமதாஸ் தான் இருக்குது.
ராமதாஸ் தான்.
ரைட்டா? அது போச்சு. தேமுதிக முறுக்கிட்டு இருக்கு. அது வந்து எப்படி வரும், எப்படி போகும், எங்கே போகும்லாம் தெரியாது.
அவங்க டிஎம் கிட்ட வரவும் வாய்ப்பு இருக்கு, மேபி.
வாய்ப்பு இருக்குது, பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இது இருக்கு.
ஓ, அப்போ ஒரு இது வந்து அந்த கூட்டணி வந்து ரொம்ப ஒரு தவளையும் கீரியும் எலியும் சொல்ற மாதிரியான ஒரு கூட்டணி மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், அதில் வந்து கட்டு சோத்துல பெரிச்சாளி வந்து annamalai
ம். இப்போ நை ம் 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 ம்
எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடுவாரு. நீங்கள் கட்டு சோத்துல பக்கத்து டவுனுக்கு போகிறதுக்கு கட்டில் சோத்தை கட்டிக்கிட்டு போனீங்கன்னா அதில் வந்து பெருச்சாலியை விட்டிங்கன்னா பெருச்சாலி எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடும்.
ம் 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 ம்.
உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. அதுதான் annamalai.
ஸோ அப்போ நயினார் எடப்பாடி கூட்டணிங்கிற மாதிரி வச்சாலும் அதை annamalaiயே தோக்கடிச்சிருவார்.
ஆமாம், போயிட்டுருக்கு.
அப்படி ஒரு ரூட்டில் அவர் போய்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, பாஜகவை சமீப காலத்தில் வளர்த்த சமுதாயங்கள் பார்த்தீங்கன்னா நாடார் சமுதாயமும் கவுண்டர் சமுதாயம் தான். தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தாங்க, கருநாகராஜன், annamalai வந்ததுக்கப்புறம் கவுண்டர்கள், வானதி சீனிவாசன் இந்த மாதிரி இருந்தாங்க. இப்போ nainar nagenthran அவங்க போட்டிருக்கிறது மூலமா ஏற்கனவே அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த சமூக கணக்கில் பாதிப்பு வருமா, இல்லை நயினார் நாகேந்திரனை போட்டுட்டாங்க அதனால முக்குலத்தோர் ஆதரவு வந்துரும்னு எடுத்துக்கலாமா? அது நடக்குமா இல்லை இது நடக்குமா? நாடார் கவுண்டர் அந்த அந்த கான்செப்ட்ல கீறல் விழுமா, இல்லை எக்ஸ்ட்ரா அதுவும் இருக்கும், எக்ஸ்ட்ரா முக்குலத்தோரும் சேர்ந்துருவாங்கன்னு எடுத்துக்கலாமா? எப்படி வரும் நயினார் போட்டது?
நயினாரை போட்டது ஒன்றும் பெருசாக இல்லை.
ம்.
நயினார் குடும்பம் நல்லா சம்பாதிக்குது. அமர் பிரசாத் ரெட்டியை வச்சு நல்லா கலெக்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அமர் பிரசாத் ரெட்டி annamalai ஆதரவாளர் தானே?
அவர் தான் இப்போ நயினாரோட நகமும் சதியமாக இருக்கார்.
ஓகே ஓகே.
இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் கூட இருக்கார். இப்போ பவன் கல்யாண் வந்தது கூட ஒரு இருபது ரூமும் என்னமோ லீ மெரிடியனில் போட்டாங்க.
ம்
அது கூட பில்லுக்கு பே பண்ணல. அது நல்லா சம்பாதிக்கிறாங்க நயினார். யார் பாஜக தலைவராக வந்தாலும் ஒரு நாலஞ்சு தலைமுறைக்கு சொத்து சேர்த்துருவாங்க. அது மட்டும் நடக்குது. இவர் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி சேர்த்துட்டார் annamalai.
ம்
அடுத்த டேர்ன் வந்து இப்போ நயினாருது. நயினாரோட சமூகம் வந்து நெல்லை மாவட்டத்துக்குள்ளே தான் நயினாரோட செல்வாக்கு. அவர் பேசிக்காக ஏடிஎம்கே தான். அவர் அந்த அளவில் தான் அவரோட இது இருக்கே தவிர முக்குலத்தோர் வாக்குகள் எல்லாமே நயினாரை காண்பிச்சு bjpக்கு விழுன்றது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
நாடார் கம்யூனிட்டியில் ஆர்எஸ்எஸ் ஏற்கனவே மீனாட்சிபுரம் கலவரத்துலேருந்து ஒர்க் பண்ணி தானலிங்க நாடார், அந்த நாடார், இந்த நாடார்னு நிறைய இருக்குது. அதனால் அந்த விஷயங்கள்லாம் ஒர்க் அவுட் ஆகுமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஆனால் அந்த பேசிக்கான அந்த ஓட்டு கூட இப்போ உழுமான்றது மிகப்பெரிய சந்தேகத்திற்குரிய.
டவுட். அது அதை தான் கேட்டேன். அவங்க தமிழ்நாட்டில் இது வந்து பிராமின் ஜனதா பார்ட்டி இல்லை, நாடார்களும் கவுண்டர்களும் அதிகம் இருக்கிறாங்கிற மாதிரி ஒரு கா காமிச்சாங்கல்ல. இப்போ நயினாரை போட்டதன் மூலமாக அந்த வாக்குகள் அப்படியே இருக்குமா, இல்லை அதில் எதுவும் விரிசல் விழுமா?
அது annamalai மெயின்டைன் பண்ணிக்குவாரா?
நயினார் நயினாரை போட்டதுனால ஒன்றும் இல்லை. annamalai வந்து தனியாக கட்சியை ஆரம்பிக்காமல் இருக்கணும். annamalai வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கா? எலெக்ஷன் அப்படியா?
அவர்கிட்ட ஆ எலெக்ஷன் டைமில் கூட வாய்ப்பு இருக்குது. அவர் அவர் பேச்சு அந்த துணியெல்லாம் பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்குது. கொங்கு நாடு ஜனதா கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்குது. அது இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கு தான் அவங்க மச்சான் சிவகுமார் வீட்டிலலாம் ரெய்டு நடத்தி எல்லாத்தையும் பிடுங்கி வச்சிருக்கு bjp.
annamalai.
annamalai அன் பயப்படுது பயப்படுது.
ஓ, bjp annamalai பார்த்தும் பயப்படுது. ம் ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. என்ன நடக்குதுன்றதை போக போக தான் பார்க்கணும் சார்.
ம் பார்ப்போம். இது இந்த கூட்டணி எப்படி போய்கிட்டு இருக்கு, எப்படி ஜெல்லாகும், இன்னும் என்னென்ன விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது, அதை எப்படி அவங்க அணுகுவாங்க அப்படிங்கிறத சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் அந்த கட்சியினுடைய பேட்டர்ன் அடிப்படையிலும் இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக உங்களது அரசியல் பகுப்பாய்வுலேருந்து தந்தீங்க.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.